சீமானின் உருவப்படம் குறித்த அந்த புகைப்படங்களை கிழித்து காலில் போட்டு மிதித்து கண்டனங்களை எழுப்பியும் ஆஹ் பின்னர் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு பேட்டி அளித்தார்கள் குறிப்பாக கிண்டியில் செய்தியாளர் சந்தித்த அவர்கள் வரதட்சணை கொடுமை காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சிறு விவகாரத்துல கஞ்சா மற்றும் கொக்கை சாப்பிட்டு விட்டு தாங்கள் தூங்குவதாக விமர்சித்திருப்பதாகவும் இந்த ரெத்தினியா விவகாரத்தில் திருப்பூரில் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் தொடர்ச்சியாக சீமான இது போன்று பெண்கள் குறித்து அவதூறு பரப்பதாகவும் குற்றச்சாட்டியை அவர்கள் வந்துட்டு புகார் அளித்து அதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருப்பதாக அதிகாரி தெரிவித்த தெரிவித்திருக்கிறார்கள் மேலும் அவருடைய புகைப்படத்தை கிழித்து காலில் போட்டி மிதித்து அவர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள் எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடம் எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான ஒரு தங்க வரதட்சணை கொடுமை பாலியல் துன்புறுத்தல தற்கொலை நிச்சயத்திற்காக வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின பெருமக்கள் பெரியாரின் பெருந்தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்றுக் கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்கள் வீட்டில் பெண் இல்லையா உங்களுக்கு உடன் உடன்பிறந்தவர்களா உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாளில் மாய்த்து இறந்திருப்பால் அந்த மனநிலை தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சு போய் நிற்கிறாங்க இது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்ணியவாதையெல்லாம் எங்கேயும் படுத்திருக்கிறீங்க கொக்கைன்னு கஞ்சாதம் பொட்படுத்திட்டா என்ன இல்லை டாஸ்மாக இருக்கில்ல சரக்கு என்ன உங்கள் பிரச்சனை தேவைன்னா வாய் திறப்பிய ஏன் தேவையில்லைன்னா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்கே எதிர்கட்சியாக இருக்கும்போது ஜெயராஜ் ஃபனிக்ஸுக்கு அரிய ஏறி குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியாக படுத்தது என்ன வாய் வாய்க்குள்ளே பெவிக்கால போட்டு ஓட்டிக்கிட்டு படுத்தது என்ன பெப்பி ஏன் எல்லாம் தொடர காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதையில் இருந்த நான் யோக்கிய ஐக்கப்போயவேன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டால் மேலிட உத்தரவு யாரா அந்த மேலிடம் எவன்டா அந்த மேலிடம் எவன் மேலிடும் காமராஜருக்கு இங்கே இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்திருக்கு கதவை போட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா இருக்கு யாரா நீ அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யார் யார் இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புகிறது தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது இமானவேல் சேரனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவர் அனுப்புகிறது அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோணாரில் ரெண்டு பேர் அனுப்புகிறது தாத்தா காமராஜர் இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தால் நாடாரில் இருந்தானா அனுப்புறது ஆனால் அவங்க அப்பேன் மொத்த மொத்தப்பேரையும் கூட்டிகிட்டு போகிறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்கள் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதள்ளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது தின்ன ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் தானே ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துருவோம் தாத்தாவை அவன் இப்போ வேலை போட்டுற நாள் இருந்து சில பிறந்த நாள் இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்பினாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியுமில பார்த்துருவோம் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு இவ்வளோ நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளோ நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஏற்ற உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிகிட்டே இருக்கா நீங்களே பார்க்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்தில் தமிழ்நாடு அரசு முத்திரையை போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள் நாள் அரசு யாரை தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேறு எதுக்கு கூடி குடிக்க வேறு எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்போ திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்கள் முதல்ல சொல்லுங்கள் மொழிகாக்கன்னு போட்டிருக்கீங்க பக்கத்தில் திராவிட பேரொழின்னு எங்கள் பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிடுது சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழின்னா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழியை எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்கள் திராவிட பே திராவிட பேரொழி அதை படிங்களேன் அங்கே ஒற்றழுத்து இல்லை ஏன் இப்போ இல்லை திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா அது என்னது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷில் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்கிறார்கள் இவ்வளோ என்ன பண்ணாங்க அள்ளி வித்து திண்டு கொண்டு இருந்தார்கள் எந்த ஆற்றில் மண் இருக்கு எந்த மலை இருக்குது போகும்போது மலை மணலா எத்தனை பாரகுந்துகள் போய்கொண்டிருக்குன்னு பாருங்க மண்ணை காக்கிறார்கள் மானம் காக்கிறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையேந்த வச்சு வேட்டி சேலைக்கும் இலவச திருமணத்திற்கு ஏங்கிணிக்க வச்சு பிச்சைக்கார கூட்டமாக மாத்தி நிறுத்திட்டு மண் காக்க மானங்காக்க எப்போ வர்றீ எப்போ வரீ வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்கள் அப்பா இப்போ நீங்கள் அடுத்து இப்போ உங்கள் மகன் உங் நீங்கள் தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னென்னு தெரியாமல் இப்போ தான் வந்து பிரச்சனை என்னென்ன நாலரை வருஷம் நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்கு தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பாருங்க இன்னைக்கு பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்று இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்குது திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிருக்கும் யாராவது மறுக்க சொல்லுங்கள் திமுகவை பறவையில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லுவோம் திமுக கட்சி உழைச்சி வந்துருச்சா பாரதிய ஜனதா வெல்ல வச்சுருக்கா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடுப்போக்கார மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷமாக கத்துறேன் பதினஞ்சாவது மூணாவது முறையும் வந்துட்டோம்ல இப்போவும் பிஜேபியை வளர விடக்கூடாது வர வரவேடக்கூடாது அது எங்கே வளருது வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்த நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் எனிமையாக இருந்தவர் அதிகாரத்துக்கு பிறகு ஸ்வீட் எனிமையாக மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன அந்த அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுல் ஆக்கம் ஆகிருச்சே எப்படி அமைதியாகிருச்சி எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்கள் நீங்கள் தான் சொல்லுங்கள் நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொற்று அதை பேசுவோம் எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆயோக்கு கூட்டத்துக்கு வரமாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தோன்ன ஓடி வாரேன் மோடினு போனது யார் அங்கே போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நின்னீங்களே கொஞ்சி கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா இப்படி ஒரு கேடுகட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில் தவிர எவன் செய்வான் எவன் செய்வான்